வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அலகாபாத்ல இந்திரா காந்தி பிறந்த வீடுங்க இது. ஜவஹர்லால் நேரு அவங்க அப்பா மோதிலால் நேரு கட்டின வீடு இது. உத்தரப்பிரதேசத்துல அலகாபாத்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பேர் வந்து ஆனந்த பவன். நேரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வீடு இது. இந்திய விடுதலை போராட்டத்துல முக்கியமான முடிவுகள் இங்குதான் எடுக்கப்பட்டது. நேருவோட குடும்ப வரலாற்றை வெளிப்படுத்தும் அருங்காட்சியகம், வீட்டின் உள்ள நேரு உள்ளே நேரு குடும்பம், இந்திய விடுதலை போராட்டத்தில் ஜவஹர்லால் நேரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் இருக்கு. அருமையா இருக்கு. நாங்க இப்ப லேட்டஸ்டா அங்க விசிட் பண்ணியிருந்தோம். அப்போ அலகாபாத்ல போக சொல்ல நேருவோட வீட்டுக்கும் அழகா ஆனந்த பவனுக்கு போயிருந்தோம். அருமையா இருக்குங்க. அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. நன்றி, வணக்கம்.